IMF loan, International Monetary Fund, IMFலேருந்து loan கேட்டிருந்தாங்க பாகிஸ்தான். அது இந்தியா எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இவங்களுக்கு கொடுக்காதீங்க, இவங்க இந்த இப்போ நீங்கள் லோனு கொடுத்தீங்கன்னா அதை பயங்கரவாதத்துக்கு உபயோகிப்பார்கள் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்படி இருந்தும் 17,000 கோடியை வந்து லோனாக கொடுத்துட்டாங்க. இந்தியாவில் பல பேருக்கு பதற்றம், இவ்வளோ லோனை போர் டைமில் போய் கொடுக்குறாங்களேன்னு. ஆனால் அந்த லோன் ஒப்பந்தத்தில் வந்து சில சரத்துக்கள், இந்த பணத்தை எதுக்கு உபயோகிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அது பயங்கரவாதத்துக்கோ போருக்கோ உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற ஷரத்து இருக்குது. அதனால் இந்த லோன் வந்துருச்சே, இனி பாகிஸ்தானுக்கு ஓங்கிருமே அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை. காரணம், அந்த லோன் அமௌண்ட்டு ஒரு வாங்கிய கடன் தப்பானதுக்கு உபயோகப்படுத்தினால் பாகிஸ்தானை பிளாக் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் வருங்காலத்தில் எந்த லோனும் வாங்க முடியாது. அதனால் இந்த IMF loan வாங்கியதால் பாகிஸ்தானுக்கு எந்த விதத்திலும் மிகப்பெரிய ஆதாயம் இல்லை. அவர்கள் நாட்டு பிரச்சனைக்காக, கடன்களை தீர்ப்பதற்காக, மற்ற விஷயங்களுக்காக நேர்வழியில் உள்ளவைகளுக்குத்தான் அந்த லோனை வந்து அவங்க செலவிட முடியும். அதனால் IMF loan அவர்களுக்கு கிடைத்ததால் இந்தியாவிற்கு எந்த நஷ்டமும் இல்லை பெரிய அளவில் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.